இந்த அறிவித்தலை நீங்கள் மீளப் பெறுவீர்களா? காணிகளை கோரியிருப்பது என்பது மிக ஒரு ஆபத்தான விடயம் என்பதை நான் மீண்டும் தயவு செய்து பதிவு செய்கிறேன்.
ඉඩම් අත්පත් කර ගැනීමට කිසිවක්ම කරන්නේ නැහැ. මම
யுத்தம் நடந்த பிற்பாடு அவர்கள் இருக்கும் பொழுதே தைட்டியில விகார கட்டி இன்றைக்கு அந்த காணியை தருமாறு கோருகின்ற சூழலில் உங்களிடமும் ஒரு உள்நோக்கம் இருப்பதாகவே எனக்கு தென்படுகிறது.
ඔබතුමා කියන අර කාරණේ හරි යුද්ධ නිසා
அவர்களுடைய ஆவணங்கள் கூட பலது இப்பொழுது கச்சேரிகளில் இல்லை. அவளி, கட்டைக்காடு, வெத்திலக்கேணி போன்ற இடங்களிலே பாரிய அளவில் இராணுவம் முகாம்களாக அந்த நிலங்களை வைத்திருக்கிறது. அமைச்சர் அவர்களே, கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி இந்த வர்த்தமானி அறிவித்தல் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களை கூடுதலாக மையப்படுத்திய வகையிலேயே அங்கிருக்கின்ற பெருமளவான ஏக்கர் காணிகளை என்ன தேவை என்பதற்கு ஒரு மறைமுகமான கருத்தியலோடு அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லையேல் உங்களுடைய பதிவுகளை நாங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் தான் அந்த வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கிறது. உங்களுடைய காணி ஆணையாளர் சிங்கப்புலி அவர்கள் தான் இதனை கோரியும் இருக்கிறார். ஆகவே இது ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கிறது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற குறிப்பாக அந்த மக்களிடம், நீண்ட காலம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களுடைய காணிகள், அவர்களுடைய ஆவணங்கள் கூட பலது இப்பொழுது கச்சேரிகளில் இல்லை, பல பல அரசு செயலகங்களில் இல்லை. அப்படி இருக்கக்கூடியதாக இவ்வாறான ஒரு வர்த்தமானி அறிவித்தலை நீங்கள் விட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இந்த அறிவித்தலை நீங்கள் மீளப் பெறுவீர்களா என்பதை இந்த இடத்திலாவது சொல்ல முடியுமா?
ගරු මන්ත්‍රීතුමාගේ මේ තර්ජනය නමින් ඉදිරිපත් කරන කාරණය ඒක එහෙම නෙමෙයි.
உறுப்பினர் இங்கே கூறும் விடயம் அப்படி அல்ல.
අපිට අවශ්‍ය වෙලා තිබෙනවා උතුරෙන් ගෙනහිර ජනතාවට විශේෂයෙන්ම යුද්ධ නිසා මේ ඉඩම් ප්‍රශ්න මතුවෙලා තිබෙන නිසා ඉඩම් ඉක්මනින් වෙන්පත් කරලා දෙන්න.
வடக்கு கிழக்கு மக்களுக்கு விசேடமாக யுத்தம் காரணமாக இந்த காணி பிரச்சனைகள் எழுந்திருப்பதால் அந்த காணிகளை அவர்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும். ஏனென்றால் ஏனைய காணிகளில் இருக்கும் பிணக்குகளை தீர்ப்பது 90% சில இடங்களில் 98% காணப்படுகின்றன.
පළාත්වල ඒ ඉඩම් නිරවුල් කරලා දීම 100%ක් 99ක් තවත් පළාත්වල 98ක් සම්පූර්ණ කරලා තියෙනවා.
ஆனால் வடமாகாணத்தில் 30.36% தான் தீர்க்கப்பட்டிருக்கின்றது.
උතුරු පළාතේ 30.36යි නිරවුල් කරලා තියෙනවා.
கிழக்கு மாகாணத்தில் 81.77% காணப்படுகின்றது.
නැගෙනහිර පළාතේ 81.48යි නිරවුල් කරලා තියෙනවා. ඔබතුමා කියන අර කාරණේ හරි යුද්ධ නිසා සහ තවත් විවිධ කාරණා නිසා සමහර අය රටවල් වල ඉන්න නිසා සමහර අය ඥාතීන්ගේ ගෙවල් වල විවිධ තැන්වල ඉන්න නිසා දේපළ නැති වෙලා තිබෙනවා.
யுத்தம் காரணமாகவும் ஏனைய காரணங்களாலும் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள், சிலர் உறவினர்கள் வீடுகளில் இருக்கின்றார்கள், சிலரது ஆவணங்கள் காணாமல் போயிருக்கின்றன.
කිසිසේත්ම
ஆனால் அந்த காணிகளை எடுப்பதற்காக, கையகப்படுத்துவதற்காக நான் பாராளுமன்றத்தில் பொறுப்புடன் கூறுகின்றேன், காணிகளை கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது.
ඒ ඉඩම් අත්පත් කර ගැනීමට කිසිවක් මම විශේෂ ඇමතිවරයා පාර්ලිමේන්තුවට වගකීමෙන් කියන්නේ කිසිම ආකාරයක ඉඩම් අත්පත් කර ගැනීමක් සිද්ධ වෙන්නේ නැහැ. දැනට තමන්ට පුළුවන් අය කරුණු ඉදිරිපත් කරන්න පුළුවන් අය යම් ලේඛනයක් හෝ සල්වැසියන් මගින් හෝ යම්කිසි ආකාරයකින් මෙන්න මේ ඉඩම මගේ කියලා කරුණු කියන්න පුළුවන් අයට ඔප්පු ලබා දීම තමයි මේකේ අරමුණ.
ஆனால் தாங்கள் ஆவணங்களை அல்லது ஏதாவது உறுதிப்படுத்தக்கூடிய விடயத்தை முன்வைத்து இது எனது காணி என்று யாராவது விடயங்களை முன்வைத்தால் அவர்களுக்கு காணி உறுதி வழங்கப்படும். அதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம்.
ඉතින් ඒ නිසා අපි කවුරුත් කතා කරගෙන ඔබතුමා කියන විදිහට යම් අවබෝධී තත්ත්වයක් තියෙනවා නම් කතා කරලා ඉඩම් ලබා දීම ඉක්මනින් කිරීම තමයි අපේ සිදු කරන්න ඕන.
யாராவது நீங்கள் கூறும் அளவில் ஏதாவது இங்கே பொருத்தப்பாடுகள் இல்லை என்றால் அது பற்றி கூறலாம், அல்லது ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூறலாம்.
අගමැතිතුමියගේ මූලිකත්වයෙන්
பிரதமர் தலைமையில் 23ஆம் தேதி 11 மணிக்கு தாங்களும் சட்டமாதிபரும் உத்தியோகத்தர்களும் வருவார்கள்.
23 වෙනිදා උදේ 11ට පාර්ලිමේන්තුවේදී ඔබතුමාලා නීතිපතිතුමා අදාළ නිලධාරීන් සම්බන්ධ වෙලා මේ පිළිබඳ සාකච්ඡාවක් කරන්න දාගෙන තිබෙනවා.
இது பற்றி கலந்துரையாடல் ஒன்று நடைபெற இருக்கின்றது.
ඔබතුමාගේ ඉල්ලීම අපිට පුළුවන් එතනදී අවශ්‍ය නම් සලකා බලන්න.
அங்கே உங்களது வேண்டுகோளை ஆராய முடியும்.
ඒ කියන්නේ මේ නිකුත් කරලා තියෙන ගැසට් පත්‍රය ඔබතුමාලා කල්පනා කරනවා නම් ඉඩම් රජයට පවරා ගන්න යන්න කියලා එහෙම එකක් නෑ.
இங்கே வெளியிடப்பட்டிருக்கும் அந்த வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக அரசாங்கத்துக்கு காணி சுவீகரிக்கப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு.
ඒ පිළිබඳ අවබෝධය හදා ගන්නත් අගමැතිතුමියගේ මූලිකත්වයෙන් අපි තියෙන කමිටුවේදී අපි කතා කරගමු.
ஆகவே பிரதமரது சந்திப்பில் இதை நாங்கள் கலந்துரையாடுவோம்.
මේක රට පුරාම සාමාන්‍ය ක්‍රියාවක්.
நாடு பூராவும் இது வழக்கமாக இடம்பெறும் நடவடிக்கை தான்.
නමුත් උතුරු ක්‍රියාව නැගෙනහිර ප්‍රදේශවල ඔබතුමාම කියන තියෙන තත්ත්වය නිසා රජයට බැරි වුණා ඒ ජනතාවගේ ඉඩම් නිරවුල් කරලා දෙන්න.
ஆனால் வடகிழக்கில் இருக்கும் அந்த நிலைமைகளின் அடிப்படையில் காணிகளை வழங்க முடியாமல் போயிருக்கின்றது. ஆகவே இந்த காணிகளின் பிணக்குகளை தீர்ப்பதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.
ඒ ඉඩම් නිරවුල් කරලා දීම වෙනුවෙන් වන ක්‍රියාමාර්ගයක් මේකට ඔබතුමාලා සහයෝගය දෙන්න මන්ත්‍රීවරු විදිහට අපි රජයේ පාර්ශවයෙන් මේ සම්බන්ධයෙන් පුළුවන් සහයෝගය ලබා දෙන්නම්.
நாங்கள் அரசாங்கம் சார்பில் ஒத்துழைப்புகளை வழங்க தயாராக இருக்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා.
ஒரு விடயம், குறிப்பாக நீங்கள் குறிப்பிடுவது போல இன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில், குறிப்பாக நீங்கள் யாழ்ப்பாணத்திலே அதிகமாக கேட்டுள்ள வடமராட்சி கிழக்கு பகுதியில் புல்லாவளி, கட்டைக்காடு, வெத்திலக்கேணி போன்ற இடங்களிலே பாரிய அளவில் இராணுவ முகாம்களாக அந்த நிலங்களை வைத்திருக்கிறது. அங்கு இருக்கின்ற மக்களுக்கு அந்த நேரங்களிலே அவர்களுக்கு வழங்கப்பட்ட காணிகளுடைய ஆவணங்கள் கூட அந்த மக்களின் கையிலே இல்லாமல் இருக்கிறது. ஒரு யுத்தம், நீண்ட காலம் யுத்தம் நடந்த பிற்பாடு அவர்கள் இருக்கும் பொழுதே தைட்டியில விகார கட்டி இன்றைக்கு அந்த காணியை தருமாறு கோருகின்ற சூழலில், இன்றைக்கு நாவக்குழியில காணியை பிடிச்சி விகார கட்டி இருக்கிற சூழலில், இன்றைக்கு இறால் பண்ணைகள் அல்லது வேறு தொழில் முயற்சிகளுக்காக காணி வழங்க வேண்டும் என்று இது ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முதலே ரகசியமாக புல்லாவளி, கட்டைக்காடு, வெத்திலைக்கேணி போன்ற இடங்களிலே இந்த ரகசிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இப்பொழுது அங்கு இந்த கடந்த மார்ச் 28ஆம் தேதி வர்த்தமானி மூலம் இந்த அறிவித்தல் கோரப்பட்டிருப்பது அந்த மக்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இது சட்ட ரீதியாக யாரும் கோரவில்லை என்றால் அங்கே குடியேற்றங்களையோ அல்லது வேறு நபர்களுக்கு அந்த காணிகளை வழங்குகின்ற விடயங்களையோ நீங்கள் முன்னெடுக்கத்தான் இந்த முயற்சியை மேற்கொள்கிறீர்கள், இராணுவ முகாம்களுக்கு வழங்க முன்னெடுக்கிறீர்கள் என்ற அச்சம் தோன்றியிருக்க அந்த ஒரு உண்மை நிலையும் இருக்கிறது. ஆகவே நான் ஒன்றை உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் இதிலே ஒரு உறுதிமொழி தர முடியுமா? இந்த வர்த்தமானியை நீங்கள் மீள பெற்று நாங்கள் இது பற்றி ஆராய்ந்த பின்னர் பிறகு ஒரு வர்த்தமானியை நாங்கள் உங்களுடைய சம்மதத்தோடு வெளியிடுவோம் என்பதை உங்களால் இதில் சொல்ல முடியுமா? இல்லை என்றால் நீங்கள் ஏதோ ஒரு உங்களிடமும் ஒரு உள்நோக்கம் இருப்பதாகவே எனக்கு தென்படுகிறது.
දැන් දෙන්න හදනකොට.
ඔව්, දැන් ඉතා පැහැදිලි වෙන්න
மிக தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது தயார்படுவது இந்த காணி நிர்ணயத்தை வழங்குவதற்காகத்தான் நாங்கள் முயற்சிக்கின்றோம். இவ்வாறு நிர்ணயம் செய்து காணியை வழங்குகின்ற போது உறுதியை வழங்குகின்ற செயற்பாடுகளுக்கு நீங்களும் உதவி செய்ய வேண்டும். அப்போதுதான் நாங்கள் 23ஆம் தேதி கலந்துரையாடலின் போது உங்களுக்கு பாரதூரமான பிரச்சனைகள் தொடர்பாக இருக்கும் பட்சத்தில் இந்த வர்த்தமானியை இடைநிறுத்த முடியும். உங்களுடைய மக்களுக்கும் உங்களை அனுப்பியிருக்கின்ற மக்களுக்கு காணியை நிர்ணயம் செய்து வழங்குவதை தாமதப்படுத்தும் செயல்முறை தான் அதனூடாக இடம்பெறப் போகின்றது என்பதை நீங்கள் வழங்கிக் கொள்ளுங்கள்.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
ஒரு நிமிஷம் நீங்க தர வேணும். முக்கியமா நான் உங்களை கேட்கிறது, இப்ப 2-3 ஆண்டுகளுக்கு முதல் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் அந்த மக்களிடம் இருந்த தற்காலிக ஆவணங்களை கூட அந்தந்த செயலகங்களூடாக உரிமை என்று உங்களுக்கு உறுதி வழங்கப் போகிறோம் என்று காணின்ற அந்த ஆவணங்களை பெற்றிருந்தார்கள். சுவர்ணபூமி உறுதியாக வழங்கப்பட்டிருந்த தற்காலிக உறுதியை மீள பெற்றிருந்தார்கள். இப்பொழுது அந்த உரிமை என்கிற உறுதியும் வழங்கப்படவில்லை. அவர்களிடமிருந்த அந்த சின்ன சின்ன ஆவணங்கள் கூட அவருடைய கைகளிலே இல்லை. அரச அலுவலகங்களும் இது பற்றி ஒரு அசண்டையாக அசம்பந்தமாக இருக்கிறார்கள். இந்த நிலையிலே நீங்கள் இவ்வாறு புல்லாவளி, கட்டைக்காடு போன்ற இடங்களே பெருமளவில் 3700 ஏக்கர் வரை வடமராட்சி கிழக்கிலே நீங்கள் காணிகளை கோரியிருப்பது என்பது மிக ஒரு ஆபத்தான விடயம் என்பதை நான் மீண்டும் தயவு செய்து பதிவு செய்கிறேன். இது எங்களை பொறுத்தவரை தமிழ் மக்கள் மீது நீங்கள் மீண்டும் ஒரு ரகசிய ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடு, ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு ரீதியான யுத்தம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ගරු මහත්මයා.
ඔබතුමාට ප්‍රමාණවත් උත්තරයක් දුන්න කියලා තමයි මම හිතන්නේ. ඔබතුමා කොතන දෙන්න මම බැඳිලා නැහැ.
உங்களுக்கோ போதுமான அளவு பதிலை அளித்திருக்கின்றேன் தான் நான் நினைத்திருக்கின்றேன்.
මට කියන්න තියෙන්නේ මේ ගැසට් පත්‍රය මගින් කරන්න යන්නේ උතුරු නැගෙනහිර ජනතාවට ඉඩම් නිරවුල් කර දීමයි.
நீங்கள் விரும்புகின்ற விதமாக பதிலளிக்க நான் பிணிக்கப்பட்டிருக்கவில்லை. நான் இந்த வர்த்தமானி மூலமாக செய்ய எதிர்பார்ப்பது வடகிழக்கு வாழ்கின்ற மக்களுக்கு காணி நிர்ணயம் செய்து வழங்குவதற்காகத்தான் என்ற விடயத்தை நான் கூறியிருக்கின்றேன்.
මම හිතන්නේ දැනට ගත්තොත් දිස්ත්‍රික්ක 4ක් සම්බන්ධයෙන් තමයි මේ මැදිහත් වීම කරන්නේ. මොකද කලින් සිදු වුණේ නැති නිසා.
4
ඔප්පු දෙන්නයි යන්නේ.
மாவட்டங்கள் தொடர்பட்டதாக செயற்பாடு அமைத்திருக்கின்றது.
ඔබතුමාලත් ඔප්පු ඉල්ලනවනේ.
ஏற்கனவே அது செய்யப்படாதபடியினால் அவர்களுக்கு உறுதி வழங்கத்தான் நாங்கள் முயற்சிக்கின்றோம்.
මේ ජනතාව අපිට ලියුම් එවලා තියෙනවා ඔප්පු ඉල්ලලා.
ஆகவே அந்த மக்களுக்கு எங்களுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள் உறுதிகளை வழங்குமாறு.
හමුදා කඳවුරු වලට ඉඩම් ලබාගෙන තියෙනවා නම් ඒවත් නිරවුල් කරලා ලබා දෙන්නයි යන්නේ. තමන්ගේ ඉඩම පිළිබඳ නිරවුල් කරුණු ඉදිරිපත් කරාම ලබා දෙන්න යන්නේ.
இராணுவத்தின் மூலமாக கைப்பற்றப்பட்டிருக்கும் பட்சத்தில் அதனையும் விடுவித்து நிர்ணயம் செய்து வழங்குவதற்காக இதனூடாக முயற்சிக்கப்பட்டிருக்கின்றது.
යම් කිසි කෙනෙකුට නිරවුල් කරුණු ඉදිරිපත් කරන්න නැත්නම් ඔවුන් සම්බන්ධයෙන් අපිට ඒ අදාළ විදිහට කටයුතු කරන්න පුළුවන්.
அவ்வாறு செய்யப்படாவிட்டால் அவர்கள் தொடர்பாக எங்களுக்கு எந்த விதமான விடயத்திலும் அதனை நாங்கள் சுவீகரிக்க செல்லவில்லை.
ඒවා කිසිසේත්ම පවරා ගන්නෙ නැහැ. දැන් දිස්ත්‍රික්ක 4යි මෙතන කියන්නේ යාපනයේ මුලතිව් කිලිනොච්චි මන්නාරම. ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස 4යි.
யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் போன்ற பிரதேச செயல பிரிவுகள் 4, வடமராட்சி கிழக்கு, பட்டிப்பளை கரையோர முசலி போன்ற பிரதேசங்களில் தான் அறிவித்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
වඩමාරච්චි නැගෙනහිර, පටිච්ච මුහුදුබඩ පත්තුව, මුසල්. මේ ටිකේ තමයි දැන්වීම් නිකුත් කරලා තියෙනවා. කරුණු ඉදිරිපත් කරන්න පුළුවන් අයට දැනට ඔප්පු දෙන්න පුළුවන්.
விடயங்களை முன்வைக்கக்கூடியவர்களுக்கு இப்பொழுது காணி உறுதியை வழங்கக்கூடிய இயலுமே காணப்படுகின்றது.
බැරි ඒවා රජයේ සතුව තියෙනවා, නැවත පවරා ගන්න යනවා මේ දෙන්න හදන්නේ. ඒ නිසා කරුණා කරලා
முடிய அவர்களுக்கு அது அரசின் உடைமையில் இருக்கின்றது.
කියන විෂය භාර ඇමතිවරයා විදියට කිසිදු කෙනෙකුගේ කිසිදු ඉඩමක් රජයට පවරා ගන්නෑ.
அதனை சுவீகரிப்பதற்காக அல்ல, மீண்டும் அவர்களுக்கு நிரூபிக்கும் பட்சத்தில் அதை வழங்கக்கூடியதாக இருக்கும். இந்த விடயதானத்துக்கு பொறுப்பாக அமைச்சர் என்ற வகையில் எந்த ஒரு அடிப்படையும் மக்களுடைய காணியை சுவீகரிக்க நாங்கள் தயாராகவில்லை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
භාර ඇමතිවරයා විදියට කිසිදු කෙනෙකුගේ කිසිදු ඉඩමක් රජයට පවරා ගන්නෑ.